Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவன் அல்லது மனைவி கள்ள உறவில் இருக்காங்களா? அது என்ன பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உறவில் ஏமாற்றப்படுவது என்பது மிகவும் கொடுமையான வேதனை. அதுவும் நீங்கள் அதிகம் விரும்பி நேசித்த உங்கள் துணையால் நீங்கள் ஏமாற்றப்படும் போது நீங்கள் முற்றிலுமாக மன ரீதியாக உடைந்து போவீர்கள். எல்லா மக்களும் தங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழத்தான் அதிகம் விரும்புவார்கள். தங்கள் வாழ்க்கையை பற்றி அதிகமான கற்பனை செய்து கொண்டிருக்கும் நபர்கள், தங்கள் துணை மீது அளவு கடந்த அன்பை வைத்திருக்கும் நபர்கள் அவர்களால் ஏமாற்றப்படும் போது அளவிலா துயரம் அடைகிறார்கள். வேதனையால் உடைந்து தொலைந்து போவது மற்றும் அவமானம் உட்பட பல உணர்ச்சிகளை ஏமாற்றப்பட்ட நபர்கள் உணரலாம். ஏமாற்றுவது ஒரு நபராக நம்மை மாற்றுகிறது. அது பொதுவாக நிரந்தர மாற்றமாகும். நீங்கள் ஏமாற்றப்பட்டீர்களா? இந்த மாற்றங்கள் உங்களுக்கும் ஏற்பட்டதா என்பதை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு உறவுக்கும் அடித்தளமாக இருப்பது நம்பிக்கை. இது உறவில் உங்களை பாதுகாப்பாகவும் மதிப்புமிக்கதாகவும் உணர வைக்கிறது. இருப்பினும் உறவில் ஏமாற்றப்படுவது அந்த நம்பிக்கையை சிதைத்துவிடும். நீங்கள் நேசிக்கும் அல்லது நம்பும் ஒருவர் உங்களை ஏமாற்றினால் எதிர்காலத்தில் மற்றவர்களை மீண்டும் நம்புவது கடினமாக இருக்கும். யார் மீதும் நம்பிக்கையின்மை உருவாகலாம். இதனால் நீங்கள் மிகவும் பாதுகாப்பாகவும் சந்தேகத்திற்கிடமானவராகவும் மற்றவர்களிடம் பேச தயங்குபவர்களாகவும் இருப்பீர்கள். இந்த நம்பிக்கையின்மை காதல் உறவுகளுக்கு அப்பால் சென்று நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் சக பணியாளர்களுடனான உங்கள் உறவுகளையுமே பாதிக்கும். நீங்கள் சுவர்களை அமைத்து மக்களை தூரத்தில் வைத்திருக்கிறீர்கள். இது புதிய உறவுகளை உருவாக்குவதற்கும் ஏற்கனவே உள்ள உறவுகளை பராமரிப்பதற்கும் சவாலாக இருக்கும். இதனால் நீங்கள் அதிக விழிப்புடனும் சித்த பிரம்மையுடனும் இருக்கலாம். மேலும் எந்த காரணமும் இல்லாமல் இந்த சந்தேகங்களால் உங்கள் எதிர்கால உறவுகளை அழித்துவிடலாம். துரோகம் உங்கள் சுய மரியாதையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். யாராவது உங்களை ஏமாற்றினால் நீங்கள் சரியானவர் அல்லது போதுமானவராக இல்லை என்று உணரலாம். உங்கள் சுய மதிப்பை கூட நீங்கள் கேள்வி கேட்கலாம். இந்த போதாமை உணர்வுகள் உறவு முடிந்த பிறகும் நீண்ட காலம் நீடிக்கும். இது எதிர்கால உறவுகளில் உங்கள் நம்பிக்கையை பாதிக்கிறது. அதிக தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும். நீங்கள் அதிக கவலை, மனச்சோர்வு மற்றும் சமூக தனிமைப்படுத்தலையும் கொண்டிருக்கலாம். துரோகத்தால் பாதிக்கப்பட்ட நபர்கள் மற்றவர்களுடன் சகஜமாக மற்றும் வெளிப்படையாக இருப்பது கடினமாகும். ஆனால் நீங்கள் உங்கள் தேவைகளை வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் குணமடைய தேவையான ஆதரவை பெறலாம். நீங்கள் ஏமாற்றப்பட்டால் அது உணர்ச்சி ரீதியான காயங்களை விட்டு செல்லும் ஒரு அதிர்ச்சிகரமான அனுபவமாகவும் இருக்கலாம். கோபம், சோகம், துரோகம் மற்றும் மனவேதனை போன்ற உணர்வுகளை செயலாக்குவது பெரும்பாலும் கடினமாகிறது.
என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ள நீங்கள் போராடலாம் மற்றும் அதை நகர்த்துவது சவாலானது. இந்த உணர்ச்சிகரமான அதிர்ச்சி தவிர்ப்பு, ஊடுருவும் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சி உணர்வின்மைக்கு வழிவகுக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.